மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா, நான் முன்னமே சொன்ன மாதிரி ரெண்டு பகுதியாக இந்த பலன்களை சொல்ல போகிறோம். மொதல் பகுதி என்ன அப்படின்னா, நவம்பர் 11 டு டிசம்பர் 5 குரு பகவான் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ மகரம் இந்த பாவம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் பாவம், கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் குரு வக்ரம். கலத்திரஸ்தானத்தில் குரு வக்ரம் அப்படின் போது மகர ராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பாருங்கள், நம்ம லைஃபே முடிஞ்சு போயிடும், நம்மளோட பிஸ்னஸே முடிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன, ரொம்ப சின்ன சின்ன விஷயம் தான்ப்பா, இதெல்லாம் சகஜம் தான் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் தைரியமாக செயல்படுறீங்க அப்படின்னா கலஸ்திர குரு வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் பெரிய லெவலில் உங்களுக்கு எடுக்கவே மாட்டார். இதுதான் உண்மை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சகாய சனியாக இருக்கார். எல்லா விதத்துலையும் உங்கள் ராசி அதிபன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறான், ஹெல்ப் பண்ண போகிறான். இது வரைக்கும் எந்த ஹெல்ப்பும் அவன் பண்ணலைங்க. சுய ஜாதகத்தில் தசை பாருங்கள், தசை வந்து ஃபேவரபுளாக இல்லாத தசையாக இல்லை இருக்குது அப்படின்னா 100% அவன் ஹெல்ப் பண்ண மாட்டான். கோச்சார பிரகாரம் 50% ஹெல்ப் அப்படின்றத பண்ணுவோம். ஸோ இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி இந்த டிசம்பர் 5 வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் நல்லா தான் இருக்குது, பெருசாக யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கு மேலே டிசம்பர் 5லேருந்து, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து மார்ச் 11 2021 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில், ஆல்ரெடி மிதுனத்தில் தானே இருந்தார். ஸோ மிதுனத்துக்கே போயிடுறார். அப்போ குரு மகரம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோக குருவாக இருக்கார். மிதுனம் உங்களுக்கு 6ஆம் பாவம், ரோக குருவாக இருக்கார். அப்போ ரோக குரு அப்படின்னும் போது அவர் வந்து பார்த்திங்கன்னா கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலேருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விடுதலை, இதெல்லாம் கொடுக்கணும். இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, கடன்லேருந்து விமோச்சனமே எனக்கு கிடைக்காதா, நோயிலேருந்து விமோச்சனமே எனக்கு கிடைக்காதா, எதிரிகள் எனக்கு இருந்துகிட்டே இருப்பாங்களா, அப்படிலாம் பெருசாக யோசிக்கணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது உங்களுக்கு எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டார். சேலஞ்சஸை பார்த்து பயந்து ஓடுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 10 ரூபாய் இம்பேக்ட் அப்படின்றது வரும். ரொம்ப சிம்பிள். ஆக இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் நல்லது நடக்கும். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க இப்போ தாங்க குருவே பயிற்சியாச்சு, அதுக்குள்ளே அதிசாரம் நீங்கள், அதுக்குள்ளே வக்ரம்ன்றீங்க. அதாவது என்னன்னாங்க, பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்மளோட வாழ்வியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை கூட நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம் உங்கள் நல்லதுக்காக, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பெருசாக கமெண்ட் அப்படின்றது தேவையில்லை. பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பாருங்கள், அதிசாரத்திலே குரு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட இயல்பு நிலை, அவரோட ஸ்தானபலம், அதாவது மிதுனத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து அவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலன்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்கும்.
தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பாருங்க, நவம்பர் 11, அக்டோபர் 18 டு டிசம்பர் 3, சில பஞ்சாங்கத்தில் டிசம்பர் 5, இது வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்திலையும் நவம்பர் 11 வரைக்கும் கடகத்தில் அவர் உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறமும் கடகத்தில் தான் இருக்காரு, ஆனால் வக்ரகதி அடைகிறார். அப்போ அது ஒரு பலன். அதுக்கப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு போய் அது ஒரு பலன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் 11 டு டிசம்பர் 5 கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் பலன்கள் ஒரு விதமாக இருக்கும். அவரோட பார்வை சனி மேலே இருக்குது, 9ஆம் பார்வை. அப்போ ஆல்மோஸ்ட் சனி வந்து பாருங்க ரொம்ப கெடு பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ராசிகளுக்கு சனி நல்லிஃபை ஆயிடுவார். சனி நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்க ராசிகளுக்கு சனி இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை சேர்ந்து கொடுப்பார். அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் டிசம்பர் 5 டு மார்ச் 11 இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துலேருந்து ஒரு மிதுனத்துக்கே போகிறார். மிதுனத்துக்கு போயிட்டு மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். ஆக பலன்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா நான் முன்னமே சொன்ன மாதிரி 2 பகுதியாக இந்த பலன்களை சொல்ல போகிறோம். மொதல் பகுதி என்ன அப்படின்னா நவம்பர் 11 டு டிசம்பர் 5 குரு பகவான் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ மகரம் இந்த பாவம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் குரு வக்ரம். கலத்திரஸ்தானத்தில் குரு வக்ரம் அப்படின் போது மகர ராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பாருங்கள், நம்ம லைஃபே முடிஞ்சு போயிடும், நம்மளோட பிஸ்னஸே முடிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா கலஸ்த குரு கணவன் மனைவி உறவு முறையை மேம்படுத்துறார். அவர் இப்போ வக்ரகதி அடையும் போது திருப்பி பழையபடி எல்லாமே பிடுங்கிடுமா? ஏன்னா ஏழு நாட்டு சனியில நிறைய மகரம் வந்து பாருங்க இழந்தது ஜாஸ்தி. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் ஒரே ஃபேமிலியில் இருந்தாங்க, தனித்தனியாக இருந்தாங்க, பஞ்சாயத்துலேயே ஓடுச்சு, டிவோர்ஸ் நோக்கி அப்ளை பண்ணியிருந்தாங்க. நடுவில் 4 இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா கலச குருவாக வந்த அப்புறம் தான் 4 மத்தியஸ்தர்கள் வந்தாங்க. எங்களை வந்து ஒன்றா இருக்குங்க, குழந்தைங்களுக்காக ஒன்றா இருக்க ட்ரை பண்ணுங்க அப்படின்னு பஞ்சாயத்து பண்ணி சேர்த்து வச்சாங்க. இப்போ வக்ரகதி அடையும் போது திருப்பி அவ அவளை சேர்ந்தாலும் அவ அவளோட புத்தியை காமிக்கிறா. நான் சேர்ந்த பின்னாடி எவ்வளோ நாங்கள் வந்து கஷ்டப்பட்டோம், பிரிஞ்சோம், திருப்பி நாங்கள் சேர்றோம், நான் விட்டு கொடுக்குறேன், ஆனால் அவர் அவரோட புத்தியை காமிக்கிறார். திருப்பி அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாறினா மாதிரியே தெரியல. இப்படி நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். இது வந்து இது எங்கள் குடும்ப வாழ்க்கை காப்பாற்றப்படுமா, இல்லை நாங்கள் வந்து பிரிஞ்சிடுவோமா, இப்படி நிறைய குவரிஸ் இருக்கும். இந்த குவரிஸ்க்கெலாம் என்ன பதில்? நாங்கள் பிரிஞ்சிடுவோமா அப்படின்னு பெருசாக கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. விட்டு மட்டும் கொடுங்க, விட்டு கொடுத்து போகிறீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி லைஃப் காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைங்க, நாங்கள் ஆல்ரெடி வந்து பாருங்கள் திருமணம் ஆகி டிவோர்ஸே ஆகிட்டோம், ரெண்டாவது திருமணத்துக்கு நாங்கள் வந்து வரன் பார்த்துருக்கோம், எங்களுக்கு வரன் பெருசாக கிடைக்காதா, குரு வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. Not like that. ஒரு வரனை பார்க்கும்போது அந்த ஒரு வரன் ரெண்டாவது வரனே கிளிக் ஆகிறது. இப்போ ஒரு 7-8 வரனை பார்க்கும்போது ஒன்று கிளிக் ஆகும். நாங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோங்க, ஆல்ரெடி எனக்கும் எங்கள் ரிலேஷன்ஷிப் பார்ட்னருக்கும் குடுமியடி சண்டை, நாங்கள் பிரேக்கப் ஆகிடுவோமா, முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து பாருங்க. பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா அதை விட நல்ல பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பெருசாக கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை.
நிறைய மகரம் இப்போ தாங்க நாங்கள் லவ் பண்ணவே ஆரம்பித்தோம், அதுக்குள்ளே அந்த லவ் புட்டுக்கிற மாதிரியே தோணுது. அதை ஏன் கவலைப்படுறீங்க? அந்த பிள்ளை சரியில்லைன்னா இன்னொரு பிள்ளை கிடைக்க போகுது. இல்லை அந்த பிள்ளையிலேயே நிறைய நீங்கள் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போக போக அவளோட குணாதிசயங்களே மாற்றம். ரொம்ப நல்ல பொண்ணாக இருந்தால் விட்டு கொடுக்கறதுல தப்பு இல்லை, ரொம்ப நல்ல பையனாக இருந்தால் விட்டு கொடுக்கறதுல தப்பு இல்லை. ஆக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலஸ்திர குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, வக்ரகதி அடைஞ்சாலும் நீங்கள் வந்து விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னு ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகும். பெருசாக யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. இதே மாதிரி தான் பார்ட்னர்ஷிப் கன்சர்னாக இருக்குது அப்படின்னா அந்த பார்ட்னருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மனமுட்டங்கள், மனக்குழப்பங்கள், மன ரீதியான ஒரு ஒத்துமை இல்லாத தனம் இதெல்லாம் வரும். வந்தாலும் அதெல்லாம் பெரிய லெவலில் இல்லை. இவ்வளோண்டு இவ்வளோண்டு காம்ப்ளிகேஷன்ஸ் வருது அப்படின்னாலும் இதெல்லாம் சகஜம்தான். விட்டு கொடுத்து போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒரு தொழில் நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்போது நம்ம சில பல தியாகங்கள் செஞ்சு தான் ஆகணும். ஸோ let it be, அவரே பெரிய ஆளாக இருக்கலாம், நம்ம விட்டு கொடுத்து போயிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இது ரொம்ப ஈஸியாக சால்வ் ஆகிடும். பெருசாக நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்ம பெருசாக ஐயோ நம்மளுக்கு இந்த பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்லாம் ஒத்தே வராது, இந்த தொழிலை தெரியாதனமாக நம்ம கால் எடுத்து வச்சிட்டோம், இழுத்து மூடு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் லார்ட் ஆஃப் the என்ட்வன், இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 12ஆம் பாவம் வரையஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். இந்த காலகட்டம் நம்மளுக்கு அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் கொஞ்சம் வரா மாதிரி தோணும். தம்பி தங்கச்சி பெருசாக நம்மளுக்கு சப்போர்ட்டிவ் இல்லாத மாதிரி தோணும். செய்யக்கூடிய வேலை வந்து வேலை ரொம்ப ஜாஸ்தி இருக்குது, லாபம் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தோணும். இதெல்லாம் பெருசாக யோசிக்காதீங்க. உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா என்னடா வாழ்க்கை அப்படின்ற ஒரு விட்டேத்தியான ஃபீலிங்கு, ஃப்ரஸ்ட்ரேஷன், இன்னும் எவ்வளோ நாள் தான் உழைச்சிட்டே இருக்கணும், ஓடிட்டே இருக்கும், டெஸ்டினியே அடைய மாட்டோன்றோமே இப்படின்ற ஒரு கவலை எல்லாருக்கும் வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றாங்க, நம்மளுக்கு எந்த நல்லதும் நடக்கலையே, இப்படி பல சிந்தனைகள் பலவிதமான குழப்பங்கள் தோணுச்சு அப்படின்னாலும் ஓவர் டேக் பண்ணுறீங்க. இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயம் தான்ப்பா, இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் தைரியமாக செயல்படுறீங்க அப்படின்னா கலஸ்திர குரு வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் பெரிய லெவலில் உங்களுக்கு எடுக்கவே மாட்டார். இதுதான் உண்மை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சகாய சனியாக இருக்கார். எல்லா விதத்துலையும் உங்கள் ராசி அதிபன் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க போகிறான், ஹெல்ப் பண்ண போகிறான். இது வரைக்கும் எந்த ஹெல்ப்பும் அவன் பண்ணலைங்க. சுய ஜாதகத்தில் தசை பாருங்கள், தசை வந்து ஃபேவரபுளாக இல்லாத தசையாக இல்லை இருக்குது அப்படின்னா 100% அவன் ஹெல்ப் பண்ண மாட்டான். கோச்சார பிரகாரம் 50% ஹெல்ப் அப்படின்றத பண்ணுவோம். ஸோ இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆக சனி எல்லா ஆஸ்பெக்ட்லையும் சகாய சனியாக இருந்து எல்லா விதத்தையும் ஹெல்ப் பண்ண போகிறான், சகாயம் பண்ண போகிறான். அதுக்கும் மேலே குருனோட பார்வை வேலை சனி மேலே பதியுது. அப்போ சனி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எந்துவாக வந்து உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போகிறோம் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த டிசம்பர் 5 வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் நல்லா தான் இருக்குது, பெருசாக யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கும் மேலே டிசம்பர் 5லேருந்து, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதியிலேருந்து மார்ச் 11 2021 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தில், ஆல்ரெடி மிதுனத்தில் தான் இருந்தார். ஸோ மிதுனத்துக்கே போயிடுறார். அப்போ குரு மகரம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோக குருவாக இருக்கார். மிதுனம் உங்களுக்கு 6ஆம் பாவம், ரோக குருவாக இருக்கார். அப்போ ரோக குரு அப்படின்னும் போது அவர் வந்து பார்த்திங்கன்னா கடன்லேருந்து விமோச்சனம், நோயிலேருந்து விமோச்சனம், எதிரிகள்லேருந்து விடுதலை, இதெல்லாம் கொடுக்கணும். இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, கடன்லேருந்து விமோச்சனமே எனக்கு கிடைக்காதா, நோயிலேருந்து விமோச்சனமே எனக்கு கிடைக்காதா, எதிரிகள் எனக்கு இருந்துகிட்டே இருப்பாங்களா, அப்படிலாம் பெருசாக யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. நோயிலிருந்து விமோச்சனம் அப்படின்றது வந்து பாருங்கள், நமக்கு நோய் இருக்குது அப்படின்னா அவங்க நிறைய டயட் சொல்லியிருப்பாங்க, உணவு முறைகள் சொல்லியிருப்பாங்க, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லியிருப்பாங்க, மருந்து கரெக்டாக சாப்பிட சொல்லியிருப்பாங்க. இந்த காலகட்டம் வந்து பாருங்கள், நம்ம அதை கொஞ்சம் நெக்லெக்ட் பண்ண ஆரம்பிப்போம். நெக்லிஜென்ஸ் அப்படின்றது வர ஆரம்பிக்கும். நம்ம பெருசாக வந்து பார்த்திங்கன்னா டயட்டை ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம், மருந்து கரெக்டாக சாப்பிட மாட்டோம். நம்ம நல்லா தானே இருக்கும் போயா, என்னத்தை போய் மருந்து சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நோயாளின்ற ஃபீலிங் ரொம்ப ஜாஸ்தி வருதையா அப்படின்ற மாதிரி யோசிப்போம். ஆனால் அந்த விஷயம் செய்யக்கூடாது. ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது கூடுதல், கொஞ்சம் ஒரு கல் மிச்சமாகவே கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. கடன் நீங்கள் கேட்குற இடத்துல கடன் வந்து கொடுக்கும், கடன் கிடச்சிடும், கேட்குறவங்களும் கொடுத்துருவாங்க. பெரிய லெவலில் கடன் வாங்காதீங்க. இந்த மாதிரி பெரிய லெவலில் நம்ம கடன் வாங்கும்போது, நம்ம வரவுக்கு மிஞ்சி நம்ம கடன் வாங்கும்போது நம்ம கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இது குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இது ரெண்டுத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு மேலே குடும்பத்தில் சின்ன சின்ன ஒரு லைட்டாக புகைக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள், இதெல்லாம் ரொம்ப சாதாரணம், அதுக்கெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. தொழில் செய்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் வரும். இப்போ தாங்க ஏழரை நாட்டு சனிலேருந்து சனி பெருசாக அடித்து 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 எங்களை வந்து இந்த நிலைமை கொண்டாந்து விட்டார். இப்போ இவ்வளோண்டு பிரச்சனை கூட எங்களுக்கு பூதாகரமாக தெரியுதுங்க, எங்களால் தாங்க முடியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன இடையூறுகள் அப்படின்றது வரும். இப்போ நீங்கள் ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஹையர் அஃபிஷியல்னால சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ், அவங்களுக்கும் உங்களுக்கும் பெருசாக ஒத்து வராமல் போகலாம். அவன் உங்களை பார்த்தாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களை பிடிக்காம உங்களை டார்கெட் பண்ணிகிட்டே இருக்கலாம். அவன் கிடக்கிறான், அவன் இன்னைக்கு இருப்பான் நாளைக்கு போயிடுவான், அவனை பற்றி பெருசாக எதுக்கு யோசிச்சுட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்யலாம். ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலஞ்சஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து குரு வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது உங்களுக்கு எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டார். சேலஞ்சஸை பார்த்து பயந்து ஓடுறீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 10 ரூபாய் இம்பேக்ட் அப்படின்றது வரும். ரொம்ப சிம்பிள். ஆக இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொதுவான பலன்கள்ங்க. இப்போ இந்த சுய ஜாதகத்தில் எனக்கு இந்த குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்குன்னு ரொம்ப எக்ஸாக்டாக நான் தெரிஞ்சுக்கணுங்க அப்படின்னாலும் நான் வந்து பாருங்க, பொண்ணுக்கு இந்த காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறேன், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து பாருங்க ரெண்டாவது திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறேன், டிவோர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி நிறைய விஷயங்கள் பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு குடும்பத்தில் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். உங்களோட ஹாரோஸ்கோப்பை நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.